Hello friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது லோட்டஸ் அது என்னென்ன பூ பூத்துருக்கு, பிளான்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா கிவி. கிவியில் ஒரு பூ இருக்குது. பிங்க் மிஸ்ட்டு பாருங்கள், பக்கம் அப்படியே தண்ணி விடாமல் ஒரு மாதிரி லீஃப் எல்லாமே வந்து ஒரு மாதிரியாக சுருங்கி போன மாதிரி இருக்குது. இது வந்து கிவி பாருங்கள், இதில் தண்ணி இல்லை. தண்ணி இல்லாததும் ஒரு மாதிரி சுருங்கி போச்சு இலையெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இல்லைன்னா சுருங்கிடும். பட் இப்போ தண்ணி விட்டால் கூட நல்லா வந்துடும். அதுவும் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் தண்ணி வந்து எவ்வளோ விடுறதுன்னு தெரியாமல் ஒரு ரெண்டு இன்ச்சாவது லோட்டஸ்க்கு இருக்கணும். வாட்டர் லில்லிக்கு வந்து டப்பு ஃபுல்லாக இருக்கணும், நம்ம வழிஞ்சு கீழே போகிற மாதிரி இருக்கணும். லோட்டஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சாவது இருக்கணும். சுத்தமாக இல்லாமல் விட்டால் அந்த மாதிரி இலை வந்து கருக ஆரம்பிச்சிரும். இது வந்து அருணிமாவோட மொட்டு தான். பாருங்கள், ஒரு இலையில ஓட்டை போட்டுக்கிட்டு வெளியே போயிருக்கு. நிறைய பூ பூத்துருச்சு அருணிமா. ரொம்ப சூப்பரான வெரைட்டி பாருங்கள். ஹைட்டில் போயிட்டு மொட்டு வச்சுருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். செல்ஃப் ப்ளூமர் தான், அதுவாக பூத்துக்கும். பூ நம்ம விரித்து விடணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா இல்லை, இது வந்து மீடியம் கல்டிவேட்டட் பிளான்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஹைட் போனாலும் பூ வந்து நம்ம லக்ஷ்மி, தம்மு, தௌசண்ட் பெட்டல் அந்த மாதிரி வராது. கொஞ்சம் மீடியம் சைஸில் வரும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். பிங்க் ஷேடில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் எத்தனை மொட்டு நான் முன்னையே காட்டிகிட்ருக்கிறேன்ட்டு. இது எல்லாமே வந்து அருணிமாவோட மொட்டு தான். இன்னும் டார்மன்சிக்கு போகல. பாருங்கள், இது எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. பட் மறுபடியும் டார்மன்சிக்கு போகும்னு வெயிட் பண்ணுறேன். அப்புறம் சீட் பாடு இருக்குது பிங்க் மிஸ்டில். பிங்க் மிஸ்டில் ரெண்டு சீடு கூட கிடைச்சிது. பட் இது இது நம்ம எடுத்து போட்டு வளர்த்து நம்ம இதிலிருந்து ஒரு பூ பூத்தது அப்படின்னா புதுசாக ஒரு ஹைப்ரிட் கூட உருவாகலாம். பட்டு எனக்கு இது எடுத்து போட்டு இது செய்கிறதுக்கு டைம் இல்லை. பாருங்கள், அதிலேயே போட்டு விட்டுட்டேன். மேபி ரூட் வந்ததுன்னா எடுத்து நட்டு வைக்கலான்ட்டு. பாருங்கள், இங்கே ஒரு சீட் பாடு இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அமோர்ஜியா. அமோர்ஜியா பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வாழைப்பூ இருக்குது இல்லைங்களா, வாழைப்பூ என்ன கலர் இருக்குமோ அந்த கலரில் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அகிலா மாதிரி ஷார்ப்பாக இருந்தது. அந்த தொடும்போதும் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. சரி, நான் தான் ஒரு டென் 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 டேஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தானே நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. வாழைப்பூ ப்ரௌன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. வாழைப்பூவோட வெளியே எப்படி இருக்கோ அப்படி இருக்குது, உள்ளே வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. அமோர்ஜியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது மே நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடில் ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், இதெல்லாம் வந்து தம்மோடது தான். இப்போ டார்மன்சிக்கு போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பூ பறிச்சுட்டு அப்படியே விட்டுருக்கேன். பட்டு லீஃப் எல்லாம் வந்து இன்னும் பழுக்க கூட ஆரம்பிக்கல. ஏன்னா what lotus வந்து பூ பூத்துட்டு எப்படி டார்மன்சி போகும் அப்படின்னா, பூ பூத்துட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த லீஃப் எல்லாம் காஞ்சி போனால் போனதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். இப்போ நான் காட்டிகிட்டு இருந்தது ஃப்ராகோட எக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கர்ணா.
கர்ணாலேயும் நமக்கு நல்லா மொட்டு இருந்துகிட்டே இருக்குது, பூவும் இருந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு. கர்ணா வந்து சூப்பரான வெரைட்டியாக இருக்குது, ட்ராபிக்கல் தான். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நியூ வெரைட்டி நம்மு. நம்மக்கிட்ட நம்ம கார்டனில் ஒரு புதுசாக இருக்குது நம்மு. நம்மும் ஒரு பிங்க் ஷேடில் ரொம்ப அழகாக இருந்தது. செல்ஃப் ப்ளூமர் போல் தான் அது. பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் விரிஞ்சிருந்தது. அதுவாக வந்து விரிஞ்சு ஃபுல்லாக வராது போல். இங்கே ஒரு மொட்டு விரியத்துக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்மவும் நல்லா ஒரு பீகாக் பிங்க் மாதிரி தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இது பார்த்திங்கன்னா பி க்ரீன் பிஸ்தா. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நான் ஓப்பன் பண்ணக்கூடாது, ஏன்னா அதுவாக விரிஞ்சு வரணும். என் அதுவாக விரிஞ்சு வந்ததுன்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் நான் அங்கே போக முடியாது, கொஞ்சம் தூரமாக இருக்குது. எனக்கும் இந்த லோட்டஸ் இருக்கிற ஏரியாவுக்கும் நான் வச்சுருக்கிற இடத்துக்கும் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால போக முடியறதில்ல. இது பிங்க் மிஸ்ட்டு. பிங்க் மிஸ்ட்டு ஒரு ரன்னர் தான் வச்சேன். இந்த தொட்டியில் ஒரே ஒரு ரன்னர் தான் வச்சேன். அதுலேயே பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குன்னுட்டு. ரன்னர் கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வச்சு நல்லா வளர்க்க தெரிஞ்சவங்க அதை வளர்த்துக்கலாம். அடுத்து இது பார்த்திங்கன்னா அமெரிப்பியோனி. அமெரிப்பியோனியும் இந்த முறை எனக்கு பூ பூத்துருக்கு. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், நான் வாங்கிட்டு பூக்காமல் போயிடுச்சு அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா இப்போ இதோட ஐடி மறந்துட்டேன், இதில் எழுதி வச்சுருப்பேன், பட்டு இது மறந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா மஹிமா. மஹிமாவோட மொட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. நல்லா ரெட்டு, அந்த லீஃபே ரெட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அரு இது ஐஸ்வர்யா இப்போ வந்து டார்மன்சிக்கு போகிறதுக்கு தயாராக இருக்குது. அடுத்து இது ஹல்க்கு. ஹல்க்கு டப்பும் வந்து டார்மன்சிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது அருணிமா தான். அருணிமா பார்த்திங்கன்னா இதில் மொட்டு பூவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அருணிமா பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பரான வெரைட்டி. ஐஸ்வர்யாவில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பூ பூத்துருக்கும். இப்போ டோர்மன்சிக்கு போகும். லோட்டஸ்னால் அப்படி தான், ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ இல்லை இருபது பூ பூத்துட்டு டோர்மன்சிக்கு போகும். அப்புறம் நம்ம ரீபாட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மறுபடியும் பிளான்ட் வந்து இன்னும் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா டியூபர்ஸ் கிடச்சதுன்னா இன்னும் ரெண்டு டப்பில் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் லோட்டஸ் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். டப்பு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணும் போது உங்களுக்கு நிறைய லோட்டஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப் பூஜைக்கு தேவையானப்போ அப்பப்போ பறிச்சுக்கலாம். அப்புறம் இது பிங்க் க்ளவுடு. பிங்க் க்ளவுடில் ஒரே ஒரு பூ மட்டும் நான் விரித்து விட்டு காட்டுறேன். பட் நான் இந்த இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு போனது, இந்த பூ பறிக்கிறதுக்கு போனது எல்லாமே ஒரு கோவிலுக்கு போனோம், பூ பறிச்சுட்டு போகணுன்றதுக்காக தான் நான் போய் அது பஞ்சுவாலிட்டியாக நான் போயிட்டு அதை பறிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் போயிருக்க மாட்டேன், இந்த வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். இதுவும் விரிஞ்சு வர்ற மொட்டு தான். அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது. பிங்க் க்ளவுடு வந்து நம்ம வச்சதுன்னா பிகினர்ஸ், அதாவது எல்லாமே இந்த ஐஸ்வர்யாவாக இருக்கட்டும், பிங்க் க்ளவுடு, அப்புறம் இது குடமுல்லை. குடமுல்லை கூட பார்த்திங்கன்னா சூப்பரான வெரைட்டியாக இருக்குது. பட் நான் எப்போவுமே அவங்க எப்போவுமே சேல் பண்ணும்போது இமேஜ் பார்த்துட்டு தான் நான் வாங்குவேன். பட் குண் நல்ல ஒரு மாதிரி குண்டாக ரொம்ப க என்ன பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. பூ பார்த்திங்கன்னா எஸ் ஒன் எஸ் ஒன் ஒரு ஷேப் அப்படின்னா குடமுல்லை ஒரு ஷேப்பில் இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா ரவுண்டாக இருக்குது, நல்லா ரவுண்டாக இருக்குது பூ. இதெல்லாம் செல்ஃபாக பூத்துருக்கு. நம்ம போகிறதில்ல இல்லைங்களா, அதனால் வீடியோ எடுக்கிறதில்ல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது பூத்து முடிஞ்சிருச்சு. ஒயிட் பியோனி இதுலேயும் பூ பூத்து முடிஞ்சிருக்கு. பட் இதுக்கு நான் இன்னும் ஃபெர்டிலைசரே கொடுக்கல. வெறும் மாட்டுச்சாண உரமும் மண்ணும் போட்டு தான் வச்சுருக்கேன். டிஏபியோ என்பிகேவோ எதுவுமே நான் கொடுத்ததில்ல. அகிலாலாம் பாருங்கள், இதுக்கெல்லாம் நான் ஒரு முறை ஒரே ஒரு முறை தான் டிஏபி கொடுத்தேன். கொடுத்து வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது, மொட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது எப்படி நான் உரம் கொடுக்கணும், எத்தனை மாதத்துக்கு ஒரு முறை உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சும்மா எப்போ பாரு உரம் கொடுத்துட்டே இருக்கிறது கூட பிளான்ட்டுக்கு நல்லது இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பிளான்ட் பண்ணும் போது டிஏபி போட்டு கவுடாங் மேன்யூர் போட்டு பிளான்ட் பண்ணது தான். பாருங்கள், இதுலேயும் சீடு கிடச்சிருக்கு. அப்படி பிளான்ட் பண்ணாவே போதும். அது அதுக்கப்புறம் நமக்கு டார்மன்சிக்கு போகும்போது கிழங்கு நல்ல கிழங்கா கிடைக்கும். அதனால் சொல்கிறேன், அப்பப்போ நம்ம டிஏபி கொடுத்துட்டே இருந்தோம்னா செடி கூட ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெந்து போன மாதிரி ஆகிடும். அதனால தான். Thank you thank you for வாட்சிங்.